நல்லா இருக்கு.
ஓகே, அனைவருக்கும்
டீ வாங்கி
இல்ல இல்ல, நான் டீ குடிக்க
வணக்கம். நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையோட
ஜூஸ் மாசா மாசா
அது வேண்டாம் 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 மேடம், மாசா வேண்டாம்
மாதாந்திர கருத்தரங்கு கூட்டம் 19வது கருத்தரங்கு கூட்டம் வந்து இப்ப நடைபெற்றுக்
வேற என்ன
வேண்டாம் மேடம்,
கொண்டிருக்கிறது. இதுல நம்மளுடைய குருநாதர் வந்து
பரவாயில்ல.
பப்ஸ்
வந்திருக்காங்க. நம்மளுடைய நாடி ஜோதிட
இல்லை வேண்டாம் வேண்டாம்,
ஏதாவது
குருநாதர் ரவிராஜன் ஐயா சேலத்திலிருந்து வந்திருக்காங்க.
வயிறுலாம் கொஞ்சம் சரியில்லை.
ஐயாவுக்கு வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம்.
கடையில கூட பழம்
ஐயா வந்து நம்ம ஒரு சில வகுப்பு தான் படிச்சோம், 2-3 தான் படிச்சிருப்போம். அதுலயே நமக்கு அழகா துல்லியத்தை வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நமக்கு நம்ம படிச்ச குருநாதர் ரொம்ப குறைவு தான். அதுல வந்து எல்லாமே முத்து முத்தா நமக்கு அழகா அமைஞ்சது பிரபஞ்சத்துல. என்னோட ஜாதகத்துல வந்து லக்னம் வந்து விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு நேர் 7ல இருந்து குரு வக்ரமாய் லக்னத்தை என்ன பார்ப்பாங்க. அல்ல குரு பார்வை கோடி பின் போய் இன்னைக்கு ஒரு குருநாதரை சந்திச்சிருக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். லிங்க் எனக்கு கொடுத்தாங்க. லிங்க் வச்சுட்டா அவங்க வந்து பார்ப்பாங்க. அதுக்கு தான்.
சார் சாப்பிட வேண்டாமா?
இல்லை மேடம், அதெல்லாம் வேண்டாம்.
ரொம்ப
பழ ஜூஸ் கூட இந்த லெமன் ஜூஸ் கூட விற்கிறாங்களா, வாங்கிட்டு
லெமன்
ஓகே
இல்லை மேடம், நமக்கு இப்போதான் 9:45 10 மணிக்கு தான் சார்.
லெமன் ஜூஸ் சரி, அப்போ மட்டன் சாப்பிடுங்க.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நம்ம தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா காக்கும் தெய்வமும் குலதெய்வமும், குலதெய்வமும் காக்கும் தெய்வம், இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எதுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு குலதெய்வ வழிபாடு தான். நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான கிரக அமைப்பு, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம முதல் முதல் நம்ம கண்ணு எங்க போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1, 5, 9. ஒரு ஜாதகத்துல மற்ற எந்த கிரகம் வலிமை இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். அவங்க ஜாதகத்துல அதுவும் பெரிய பெரியவங்க நம்ம ஜோதிட மூத்த குருமார்கள சொல்லியிருப்பாங்க, 1, 5, 9 வலுத்திருக்கா அவன் எப்படி வந்துருவான்ப்பா, அவன் கெட்டியா புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஜாதகத்துல லக்னம் 5, 9 அந்த 3 கிரகம் மட்டும் வலிமையா இருந்துச்சுன்னா வந்துருவாங்கன்னு ஒரு ஜென்ரலா வார்த்தைகளை சொல்லுவாங்க. அதுக்கான உள்ளர்த்தமா நான் எப்படி புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது லக்னம் அப்படிங்கிறது நானு, 5ஆம் இடங்கிறது நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய குல வர்க்கத்தை குறிக்கக்கூடியது, நம்ம குலத்தை காத்த நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது 5ஆம் இடம் வந்து நம்ம சொல்றோம்.
9ஆம் இடம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம். இஷ்ட தெய்வம்னு அர்த்தம்னா, ஒரு சில பேர் வந்து அங்காளம்மன் குலதெய்வம் வச்சிருப்பாங்க. ஆனா அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. என்னோட இஷ்ட தெய்வம் திருச்செந்தூர் முருகன் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க திருப்பதி தான் சார் நாங்க மாசம் மாசம் போயிடுவோம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு பிடிச்சு வழிபடக்கூடிய தெய்வம், எனக்கு இந்த தெய்வம் தான், நான் மாசம் மாசம் கிருத்திகை தவறாம நான் பழனி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது இஷ்ட தெய்வ கணக்குக்குள்ள வரும். குலதெய்வங்கிறது அதுக்கு ஆப்ஷனே கிடையாது, ஒண்ணுதான், அதுதான் நம்மளுடைய குலதெய்வம். அது வந்து குலதெய்வம் என்பது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தாய் தந்தை அப்படின்னு எடுத்துக்கணும். நம்ம தாய் தந்தை நமக்கு ஒருத்தங்க மட்டும்தான். குறிப்பா வந்து தாய் ஒருத்தங்க மட்டும்தான் நமக்கு வருங்கிறத நம்ம சுத்தம் சொல்லுது. அப்போ நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறத நம்ம தாய் தந்தையா நம்ம எடுத்துக்கணும். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத நம்ம சித்தப்பாவா, பெரியப்பாவா, அத்தையாவா, மாமாவா, நீங்க எப்படி வேணாலும் அதை கன்வே பண்ணிக்கலாம். நீங்க பெருமாளை கும்பிடுறீங்களா, அது மாமாவை எடுத்துக்கலாம், புதனோட ஆதிக்கத்துக்குள்ள வரும். இதுவே நீங்க சிவனை கும்பிடுறீங்களா, அதை நம்ம சித்தப்பாவை எடுத்துக்கலாம், பெரியப்பாவை எடுத்துக்கலாம். ஏன்னா சிவன் தான் நான் அப்பாவை நான் சொல்லுவேன், என்னோட ரூல் அப்படி சொல்லுவேன். அந்த மாதிரி நம்ம விஷயத்தை வந்து எடுத்துக்கணும். அப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம். ஓகே, லக்னம் அங்க என்ன சார் வேலை செய்யும்னு பார்த்தா, லக்னம் அப்படிங்கிறது எனக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வங்கிறது 9ஆம் இடம். இது எப்படி எடுத்துக்கிறதுனா, ஒரு ஜாதகம் பார்க்குறோம். உங்க ஜாதகத்துல குறிப்பா என்னோட ஜாதகம் எடுத்துக்கலாமே, விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திரன். அவர் திருவாதிரை நட்சத்திரத்துல போய் இருக்கார். அப்ப நான் இஷ்ட தெய்வமா யாரை பிடிச்சா எனக்கு வளர்ச்சி கிடைக்கும், எந்த தெய்வத்தை நான் கும்பிட்டா எனக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு நான் மூவ் ஆகுவேன், எனக்கு காக்கக்கூடிய கடவுளா யார் இருப்பாங்கன்னு போய் பார்த்தா திருவாதிரை, சிவன், நடராஜர் அப்படின்னு சொல்லுவோம். ராகு இல்லைங்களா, ராகு எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸா தான் வந்து நம்ம போகும். அப்போ அதுல ஒரு சின்ன சூட்சமத்தை அளவுகள் பூத்தணும். ராகுனா ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ சிவன் கோவில் எல்லாமே கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கும் மேக்சிமம். ஆனா நம்ம திருப்பூர்ல, நம்ம பிரபஞ்சத்தோட மற்ற ஊர்ல இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம திருப்பூர்ல பாருங்க, கொடுத்து வச்சிருக்கோம். திருப்பூர் மக்கள், கொங்கு மக்கள் பயன்படுத்திக்கங்க. நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்ச 4-5 கோயில் இருக்கு. நம்ம திருப்பூர்லயும் 100 சிவாலயம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன் சமீபத்துல கூட. இங்க எனக்கு தெரிஞ்ச 4 கோயில் வந்து நமக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப முழு முக்கியமான கோயில் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருமுருகப்பூண்டி கோவில். திருமுருகப்பூண்டி சாமி பாத்தீங்கன்னா நமக்கு மேற்கு பார்த்த மாதிரி தான் சிவாலயம் வந்து அமைஞ்சிருக்கும். அடுத்தது நம்ம பெருமாநல்லூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில், அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு முகமா தான் அவர் இருப்பார். திருப்பூர் புதிய பஸ் நிலையம் அருகில் நேர் பஸ் விட்டு இறங்கணுமே ஆப்போசிட்ல ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவனும் மேற்கு பார்த்த மாதிரி தான் இருப்பார். அப்போ நமக்கு தெரிஞ்சு நம்ம பக்கத்துலேயே ஒரு 3 கோயில் வந்து கொடுத்துருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்ப நான் எப்போ அந்த சூட்சமத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு எப்போ அந்த சிவன் கோயில் திருமுருகப்பூண்டி காலடி எடுத்து வச்சனோ அன்னையிலிருந்து எனக்கு ஒரு வளர்ச்சி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ 9ஆம் அதிபதியை நம்ம பிடிச்சோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். 9ஆம் அதிபதினா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து ஒரு கொலை குற்றம் பண்ணிடுறான், இல்ல ஒரு திருடிடுறான், இல்ல ஏதோ ஒரு வகையில் ஒரு தப்பு பண்ணிடுறான், அவனை தூக்கி வந்து ஜெயில போட்டுறாங்க. இல்ல ஏதோ ஒரு தீவிரவாதியா கூட இருக்கட்டுமே, தீவிரவாதியா இருந்தா கூட அவனை பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க. அவனை பாக்குறதுக்கு ஒரு நாடு, அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி நாடே வந்து துடிக்குதுன்னு வச்சுப்போம். ஆனா ஒரே ஒரு உயிர் மட்டும் அவனை பார்க்கறதுக்கு ஏங்கும், அவனுக்காக கண்ணீர் விடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் மட்டும்தான். அவன் எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் என்னோட பையன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அவனை பார்க்க ஒரே ஒரு உயிர் வரும்னா அவன் ஊருக்கே தீவிரவாதியா இருந்தாலும் சரி, இல்ல ஊருக்கே வந்து ஒரு கொலை குற்றவாளியா இருந்தாலும் சரி, தன்னோட தந்தைக்கு அவன் மகனா இருக்கான் இல்லையா? அப்ப 9ஆம் இடம்னா அப்பா. அவர் வருவார், தன்னோட பையனுக்காக வக்கீல வச்சோ இல்ல அந்த தூக்கு கயிறை தள்ளி போடுறதுக்காக வருவார் இல்லையா? இதுதான் 9ஆம் இடம். அப்போ நம்ம ஜாதகத்துல 9ஆம் இடங்கிறது நீங்க என்னதான் பாவம் பண்ணாலும் சரி, நீங்க என்னதான் நீங்க ஒரு தெரியாம பாவம் பண்ணியிருந்தா கூட, இல்ல ரொம்ப கஷ்டத்துல இருந்தா கூட, அந்த 9ஆம் இடம் தெய்வத்தை போய் நீங்க கேட்டீங்கன்னா நீ என்னமோ பண்ணிக்கோ, என்ன வந்துட்டு இல்ல, என்ன கும்பிட்டு இல்ல, உனக்கு நான் வேணுங்கிறத பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். குறிப்பா இதுல இன்னொரு குழப்பம் வரும். சில பேர் ஜோதிடம் படிச்சவங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, பாதகாதிபதி தொடலாமா சார்னா மற்ற லக்னங்களை விட்டுருங்க, இந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு பாக்கியாதிபதியே பாதகாதிபதியே வருவார். அப்ப பாக்கியாதிபதியே பாதகாதிபதியா வர்றதுனால பாதகஸ்தானத்தை குறைச்சுதான் செய்வார். அதனால வந்து விருச்சிக லக்னம், நான் விருச்சிக லக்னம் தான், ஆனா 9ஆம் தேதி சிவனை தொட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வளர்ச்சி. அதனால பாதகஸ்தானங்கிறது வேலை செய்யாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனா பாதகாதிபதினு பொது கருத்தா நீங்க கடந்து போக வேணாம் அப்படிங்கிறது தான் தாழ்மையான வேண்டுகோள். அப்போ 9ஆம் அதிபதியே அந்த சிவனை நம்ம கும்பிட்டதுக்கு அப்புறமா நல்ல வளர்ச்சி வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை வந்து நம்ம தானமா செய்யணும். இப்போ நிறைய கண்ணீர்கள் போனா லேட் ஆகும் காரணத்துல ஒரு சூட்சமா இப்போ 9ஆம் அதிபதி திருவாரூர் இருக்கு, சிவனோட அம்சம். அந்த சிவனுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சிவனுக்கு எதுவுமே வேணாங்க. சிவனுக்கு நீங்க தங்க ஆபரணத்தை அவர் எதிர்பார்க்க போறதே கிடையாது. 1 கிலோ விபூதி தான். விபூதி அபிஷேகம் மாதிரி அவருக்கு பண்ணுனீங்கன்னா அவர் வேணுங்கிற திருப்தி கொடுப்பார். இதை டிப்ஸா எழுதிக்கிங்க பாக்குறவங்களுக்கு, நிறமாச கர்ப்பிணியா இருக்கிற பெண்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த பதிவை பார்த்துருக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இது, என்னோட அனுபவ பரிகாரமா நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம். இது நிறைய கிளைண்ட் இப்போ 9 மாசம் ஆயிட்டாங்க, 8 மாசம் ஆயிட்டாங்க, சிசேரியன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்னு சொல்லி அழுகும்போது இது நான் எனக்கா தோழி ஒரு சொன்ன விஷயம். அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அது மக்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிச்சேன். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, சென்னையில இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, சிவனுக்கு திருநீர் அபிஷேகம் பண்ணி அந்த திருநீர் அபிஷேகம் பண்ண திருநீரை ஒரு கையளவாவது வாங்கி மண் சட்டியில அந்த திருநீர் போட்டு வச்சு நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறவங்க நைட்டு படுக்க போகும்போது அந்த திருநீர் எடுத்து தன்னோட வயிற்றுல அழகா தடவிட்டு வந்தாங்கன்னா சுகப்பிரசவம் எளிமையா ஆகுது. பதட்டமா இருக்கிற பெண்களுக்கு பதட்டம் குறையுது. அந்த சிவனையும் முன்னாடி நின்று பிரசவம் பார்த்து வைக்கிறதா தான் இதை நான் பார்க்கறேன். அப்போ ரொம்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கிறவங்க அந்த திருநீரை நெத்தியில இட்டுட்டு படுக்க சொல்லியிருக்கேன். ஒரு டம்ளர் லைட்டா தண்ணியில வாயில போட்டு குடிங்கம்மான்னு சொல்லியிருக்கேன். அப்படி குடிச்சா நிறைய மாற்றம் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ சிவன் மேல பட்ட திருநீருக்கு அவ்வளவு சக்தி வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. சிவனை இறங்கி வந்து பாக்குறதா அப்படின்னு அர்த்தம். அப்போ நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறவங்க இந்த சிவன் கோயில் திருநீர் பரிகாரத்தை பண்ணலாம். இது ஒண்ணு. இன்னொரு பரிகாரமும் சொல்றேன்.
3 நாள் தான் சார் இருக்கு டெலிவரி, நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அங்க போயிட்டு கோயிலுக்கு எதுவுமே பண்ண முடியாது சார். சிம்பிளான விஷயம், சின்னதா 100 கிராம் தேன் பாட்டில் வாங்கிக்கோங்க, ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, ஒரு சீப்பு வாழைப்பழம் தேன் பாட்டில் இந்த ரெண்டும் சேர்ந்து அது பத்தி குங்குமம்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் விநாயகர் இருப்பார் இல்லையா, எப்படி இருப்பார், அந்த விநாயகர் கோயிலை கொண்டு போய் வச்சிருங்க. வச்சுட்டு அபிஷேகத்துக்குன்னு சொல்லி, விநாயகா என் பொண்ணுக்கு நல்லபடியா சுகப்பிரசவம் நடக்கணும், நீ பாத்துக்க விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் முன்னாடி வச்சுட்டு நீங்க போயிருங்க. ஐயர் வராரு, அந்த பழத்தை எடுத்து என்ன பண்ணக்கூடாது, அபிஷேகம் பண்ணுவார். கரும்பு சக்கரை இதுல சேர்த்துக்கிங்க. கரும்பு சக்கரை 1 கிலோ, வாழைப்பழம் ஒரு சீப்பு, தேன் பாட்டில் ஒன்று வாங்கி நீங்க வந்து கவர்ல போட்டு வச்சிடுறீங்க. அதை அபிஷேகம் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா பிசைவாங்க, தேனை ஊத்துவாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரும்பு சக்கரை ஆட் பண்ணுவாங்க. மூணும் கலந்து அழகா அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்ப அது வளவளா கொல கொலன்னு வரும் இல்லைங்களா, அது மாதிரி குழந்தை அழகா வெளியே வரும், பெரிய ப்ரெஷர் இல்லாம வெளியே வருங்கிறது அது ஒரு சூட்சமமா நானா புரிஞ்சுக்கிட்டு சொன்னேன். அதுவும் சக்சஸ் ஆச்சு. அப்போ இதை பண்ணி நிறைய பேருக்கு சுகப்பிரசவம் நடந்திருக்கு. அதனால இந்த அபிஷேக பரிகாரமும் திருநீர் பரிகாரமும் மாசமா இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்திக்கங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற தாய்மார்களுக்கும் சின்ன டிப்ஸா இந்த கண்டென்ட்டுக்குள்ள விட்டுறேன். அப்போ 9ஆம் அதிபதியா நம்ம இஷ்ட தெய்வத்தை கும்பிடும் போது நமக்கான விஷயத்த பண்ணுவோம். அப்போ 9ஆம் அதிபதி இஷ்ட தெய்வமான கும்பிடும் போது என்ன ஆகி போகுதுன்னா, நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த 9ஆம் அதிபதி போய் நம்ம கும்பிடுறோம் இல்லையா, அது ஒரு சின்ன ஒரு சுயநலம் வருது இல்லையா. அதுல 5ஆம் இடங்கிறது குலதெய்வம். அது நம்ம அப்பா அம்மா சொல்லி நம்ம தாத்தா இருந்து வந்து சொல்லி அதை நம்ம பண்ணணும். அது நம்ம கடமை. நம்ம பெத்த தாய் தந்தையை நம்ம கடந்துதான் ஆகணும், பார்த்துதான் ஆகணுங்கிறது நம்ம விதிப்பயன். அதை நம்ம அழகா சந்தோஷத்தோட பார்க்கணும் இல்லையா. அப்ப குலதெய்வமும் நம்ம முன்னோர்களுக்காக நம்ம வழிபடுறோம். லக்னம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்மளுக்கு பிடிச்ச தெய்வம். நமக்கு பிடிக்கும், நம்ம உள்ளுணர்வு மூலியமா பிடிக்கும். நம்ம எத்தனையோ கோயிலுக்கு போயிருந்தா கூட அந்த கோயிலுக்கு போனா எனக்கு பிடிக்கும், அந்த கோயிலுக்கு போனோடனே எனக்கு ஒரு நல்லது நடந்துச்சு, எனக்கு அந்த கோயில் போனாலே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் லக்னம் இயங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, காப்பாத்தி கூட்டிட்டு வர்றதுக்காக நீங்க போய் பார்க்கக்கூடிய எமர்ஜென்சி வார்டு இருக்கக்கூடிய டியூட்டி டாக்டரை எடுத்துக்கிறீங்க. நைட்டு 12 மணிக்கு போனாலும் சரி, 1 மணிக்கு போனாலும் சரி, ஐசியூல டியூட்டி டாக்டர் இருப்பாங்க. அவங்க தான் 9ஆம் இடம். எந்த சூழ்நிலை வந்தாலும் அழகா அவங்களை காப்பாற்றி விட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி அந்த கரெக்ட் டைம் கொண்டுட்டு போய் நம்மளை பாதுகாக்கக்கூடிய விஷயம். இது 9ஆம் இடம். 5ஆம் இடங்கிறது நம்ம கோரிக்கை கொடுக்க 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 பரிசீலனை பண்ணி, சரி வா தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டோம் நம்ம காப்பாற்றி வருவான்னு சொல்லி நம்ம கர்மாவை கரெக்டா கரைக்கக்கூடிய இடங்கிறது 5ஆம் இடம். ஆனா லக்னம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு தான் பவர் ஒரு நூறு ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம பிறந்ததுல இருந்து இப்ப நான் நிறைய பெண்மணிகள் பார்த்திருப்போம், முருகா முருகா முருகான்னு சொல்லுவாங்க, சஷ்டி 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 முடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு உருவேற்றி வச்சிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதுல இன்னொரு டிப்ஸ்ன்னு சொல்லிடுறேன். நிறைய பேர் ஒரு குழப்பம் இருக்கு சார், ஜாதகத்துல வந்து பாண்டியன்னு வச்சிருக்கோம், நம்ம கூப்பிடுறது வந்து ராஜான்னு கூப்பிடுறோம், என்னதான் சார் எழுதுறது சார் அப்படின்னு கேட்பாங்க. பாண்டியன்னு வச்சுட்டீங்க, பையனுக்கு எத்தனை வயசு? 28 வயசு. என்னன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது ராஜா தான் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, வெச்ச பேர் இங்க கணக்கு கிடையாது. நிறைய பேர் குலதெய்வ பேரை வைப்பாங்க, சூப்பர் வச்சுங்க, அதை அவங்கவுங்க குடும்பத்தை பொறுத்து வச்சுக்கோங்க. ஆனா கூப்பிடுற பேருக்கு தான் பவர் ஜாஸ்தி. என்னைக்குமே ஒரு மந்திரத்தை 108 முறை உருவேற்றிட்டோம்னாலே அது உச்சாரணம் ஆகிறதா நம்மளுடைய ஐதீகம் வந்து சொல்லுது. அப்ப 108 முறை ஒரு மந்திரத்தை குறிப்பிட்ட டைம் நம்ம சொல்ல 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 அது உருவேறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம புருஸ்லி இருக்காங்க, நம்ம இறந்த புருஸ்லி இருக்காரு. அவர் மாதிரி ஒரு வீரனை நம்ம பார்க்கவே முடியாது. விஷம் குடிச்சு கூட எதிர்த்து நின்ன நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அவர்கிட்ட ஒரு நிருபர் வந்து பேட்டி கேட்கிறாரு புருஸ்லி கிட்ட, நீங்க எந்த கலை கத்துக்கிட்டவங்ககிட்ட நீங்க பயப்படுவீங்க? இப்ப கராத்தே கத்துக்கிட்ட பயப்படுவீங்களா? இல்ல நீங்க மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணும்போது பயப்படுவீங்களா? இல்ல எந்த கலை எந்த வீரனை பார்த்தா உங்களுக்கு பயம் வரும்? எனக்கு எந்த வீரனை பார்த்தும் பயம் கிடையாது. ஆனா ஒரே அடியை திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி கத்துக்கிட்டு வரான் பாத்தீங்களா, அவனை பார்த்தா எனக்கு பயம் வரும் அப்படின்னாங்க. அப்படின்னா ஒரே அடியை 10,000 முறை நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அது நமக்கு பலமாயிரும். அந்த அடி ஒரு அடி அடிச்சா நான் விழுந்துருவேன். எனக்கு அந்த மாதிரி ஒரே பிராக்டிஸ் பண்ண ஒரு நபர் வந்தாருன்னா நிச்சயமா அவரை எதிர்த்து நான் நிக்க மாட்டேன் அப்படின்னாராமா. அப்போ ஒரே விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப பண்ண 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 நமக்கு வந்து அது உருவேறிடும். இப்போ தாந்திரிகம் படிச்சவங்களுக்கு தெரியும், உச்சாடனம் ஆகர்ஷணம். சுதா மேடம் நீங்க தான் உச்சாடனம் ஆகர்ஷணம். இந்த உச்சாடனம் ஒண்ணு மட்டும் ஏத்திட்டோம்னா மற்ற எந்த மந்திரங்களுக்கும் முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மந்திரத்தை நம்ம உருவேற்றும் போது அந்த மந்திரம் என்ன நம்ம சொல்லி கொடுத்தாலும் நமக்கு வந்து நடத்தி கொடுக்குங்கிறதான். அது நீங்க நமச்சிவாய சொன்னாலும் ஓகே, ஸ்ரீ கிருஷ்ணா சொன்னாலும் ஓகே, மொத்தத்துல ஒரு மந்திரத்தை நீங்க புடிங்கன்னு சொல்லுவாங்க. புரியுது இல்லையா? ஒரு மந்திரத்தையாவது நீங்க ஒரு 11 முறை சொல்லுங்க. இருக்கிற ஓடுற காலகட்டத்துல 108 முறை சொல்றதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் தான். நம்ம டெய்லி நம்ம எந்திரங்கள் எழுதுறோம், எல்லாம் பண்ற காட்டி நம்ம டெய்லி பூஜையில் உட்கார்றோம். எல்லாரும் அது பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த வித்தியாசம் இல்லை. 11 சொல்லுங்களேன், ஒன்றும் தப்பே இல்லை. அந்த மந்திரம் சொல்ல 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 உருவேறிடும். அப்போ நம்ம ஜாதகத்துல வச்ச பேர் என்ன பேர் வேணாலும் இருக்கலாம், நம்ம கூப்பிடக்கூடிய பேருக்கு தான் பவர் ஜாஸ்தி. 28 வருஷமா கூப்பிட்டு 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 அந்த பேருக்கு ஒரு பவர் வந்திருக்கும். அந்த ஜாதகம் தான் நமக்கு ரொம்ப மெயின். சில பேர் அந்த ஜாதகத்தை கிழிஞ்சு வச்சிருப்பாங்க, கிழிஞ்சல வச்சிருப்பாங்க. ஜாதகத்தை எடுத்தோன்னுமே இப்படி பிரிஞ்சு வரும். நான் கேட்டேன்னு எடுத்தோன்னே கேட்பேன், யாருக்குமா ஆபரேஷன் வந்துச்சு, அந்த ஜாதகருக்கே வந்திருக்கணுமேனா, ஆமா சார், காலை உடச்சு வீட்டுல கிடக்குறாங்க. என்னைக்குமே ஜாதக நோட்டை எடுக்கும்போது பிரிஞ்சு வரக்கூடாது, ஜாதக நோட்டு கிழியாம இருக்கணும், அழுக்காகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னையுமே ஓப்பன் பண்ணோன்னே ஒரு வாசம் வரும். அதை ஜோதிடம் நிறைய பேர் உணர்றாங்களா எனக்கு தெரியல, நான் அதை உணர்வேன். அந்த ஜாதகத்தை எடுத்தோன்னையுமே ஒரு மெடிக்கல் வாசம் வந்துச்சுனாலே அவங்க மெடிக்கல் இருந்து வந்திருக்காங்க, மெடிக்கல் பிரச்சனை அந்த ஜாதகத்துல இருக்குங்கிற விஷயத்த உணர்வோம். எடுத்த உடனே ஒரு மல்லிகைப்பூ வாசம் வரும். இவங்க ஒரு விஷயம் நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க, அந்த வாசம் அந்த ஜாதகத்துல இருந்து வராது. நம்ம உணர்த்தக்கூடிய தெய்வம், நம்ம கும்புற தெய்வம் நமக்கு அந்த ஜாதகத்துல இருந்து காமிச்சு கொடுக்கும். அப்போ அந்த ஜாதகத்துக்கு உயிர் இருக்குங்கிற விஷயமே நம்ம அந்த ஜாதகத்துக்குள்ள போக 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 நமக்கு வந்து நிறைய தெரிய வந்துச்சு. அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம ரொம்ப கவனமா வச்சிருக்கணும். ஒரு சில பேர் வருவாங்க, 1957 பிறந்த ஜாதகங்களை இப்ப வருவாங்க, அப்படியே வச்சிருக்காங்க, நீட்டா இருக்காங்க. அந்த ஐயா அழகா கெத்தா உட்காந்துருக்காரு. தம்பி பார்க்கலாம், சொத்து எழுதி கொடுக்கலாமா? அந்த ஐயனோட வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில போட்டுட்டு கொங்கு ஸ்லாங்ல அழகா வருவார். அப்ப அவர் ஜாதகம் பர்ஃபெக்டா இருக்கு, அவரும் பர்ஃபெக்டா இருக்காரு. 25 வயசு பையன் வரான், ஆனா அவன் ஜாதக கோபத்துல கிழிச்சுட்டானா ஒட்ட வச்சு கொண்டு வரான். அவனை என்ன பேஸ்ட் போட்டு செலடேப் போட்டு ஒட்டி வச்சிருந்தான். தம்பி முதல்ல இதை மாத்தி எழுதிக்க அப்படின்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி கோபத்துல அந்த ஜாதகத்தை கிழிக்கிறீங்களா, அது கூட உங்களுக்கு தோஷமா தான் மாறும். அதனால எந்த கோபமா இருந்தாலும் உங்க ஜாதகத்தை கிழிக்காதீங்க, அதை மாத்தி பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அப்போ லக்னம் இஷ்ட தெய்வமா நீங்க கும்பிட்ற தெய்வத்தை நீங்க என்ன தெய்வம் கும்பிட்டாலும் சரி, விநாயகரை கும்பிட்டீங்கனாலும் சரி, நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதை கும்பிடுங்க. அதுக்கு பவர் வந்து நமக்கு எப்பவுமே இயற்கையா ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேர் குலதெய்வ வழிபாட்டுல தடை வரும். ஒரு சில பேர் குலதெய்வமே தெரியலன்னு வேற சொல்லுவாங்க. அது பேர் நம்ம நிறைய பேர் கமெண்ட்ல வரும், சார் குலதெய்வமே தெரியல சார், என்ன சார் பண்றது? அதுக்கு அழகா நமக்கு சோழி பிரசன்னம் இருக்கு. சோழி பிரசன்னத்துல எத்தனையோ மக்களுக்கு நம்ம குலதெய்வ பிரசன்னம் போட்டு இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் உங்க குலதெய்வம் இருக்குன்னு சொல்லி நான் எழுதியே கொடுத்து சோழி போட்டு உங்க பூர்வீக ஊர் வந்து வடக்கு திசையில இருக்கும்.
ஏன் வண்டி கொண்டு வரலாமா? வண்டி கொண்டு வர காய்
நீங்க அங்க போகும்போது இந்த கலர் புடவை கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. போகும்போது அங்க மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும். போகும்போது அங்க ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு பக்கத்துல குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே அழகா நம்ம லிஸ்ட் போட்டு கொடுத்து அதே மாதிரி நடந்திருக்கும். இப்ப இன்ட்ரெஸ்டிங் ஒன்று நடந்துச்சு. நம்ம இது கூட அவங்க வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. குலதெய்வத்துக்கு நம்ம எழுதி கொடுத்துட்டோம். கரெக்டா போறாங்க, ரெண்டு கோயில் ஒரே மாதிரி இருக்கும். அதே இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல ஒரு கோயில் இருக்குங்கய்யா, இந்த பக்கம் 2 கிலோமீட்டர் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த ஊர்ல இருந்து எதுக்கா கும்பிட்ற ரெண்டும் ஒரே திசை, ஒரே அடையாளம், ஒரே மாதிரி வருது. சிம்பிள் விஷயம். நான் அன்னைக்கு என்ன கலர் புடவை சொன்னேன் ஐயா? நீங்க ஆரஞ்சு இல்லைன்னா மஞ்சள் சொன்னீங்க. அங்க என்ன கலர் கட்டிருக்குன்னு போய் பாருங்க. ப்ளூ கலரோ பச்சை கலரோ வேற என்ன கலர் கட்டி பிங்க் கலர் கட்டியிருந்தாலும் அது உங்க குலதெய்வம் கிடையாது. இதுல எது கட்டியிருக்குன்னு போய் பாருங்க, அவர் நம்ப மாட்டீங்க. அவங்க போய் பார்க்கும்போது ஒரே ஒரு தெய்வம் மட்டும்தான் நம்ம சொன்ன கலர்ல உடை அணிஞ்சிருந்தாங்க. இன்னொரு தெய்வம் ப்ளூ கலர் இருந்துச்சு. அப்ப ஈஸியா அதை புரிய வச்சு அவங்களுக்கு அது உணர்ந்து முடியுது. அதனால குலதெய்வ பிரசன்னம் இருக்கு. குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வ பிரசன்னம் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி தெரிஞ்சுக்குங்க. குலதெய்வம் தெரியாம இருக்கிறது மகா தவறு அப்படின்னு அர்த்தம். இதை சுபமாரி முத்தையா சொல்லுவார், ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு. குலதெய்வ இனிமேல் அந்த அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டுட்டு போகாம இருக்கிறதுக்கு ஜாதக நோட்டை எழுதும் போதே குலதெய்வ பேரை எழுதிருங்க. அது அடுத்த தலைமுறை 4 தலைமுறை ஆனாலும் மறக்காம இருப்பான்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க எங்க ஜோதிடத்தை எழுதி கொடுத்தாலும் இப்ப குலதெய்வம் உங்களுக்கு தெரியுமில்ல, இப்ப எழுதுங்க. வரப்போற சங்கதிகளுக்கு அதை பயன்படுத்தணும்னு ஐயா ஒரு வீடியோ சொன்னார். சூப்பர், அது நல்ல கண்டென்ட், நல்ல வார்த்தை. ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நல்லது எங்க இருந்தாலும் நம்ம எடுத்துக்கணும். அதனால உங்க ஜாதகத்திலேயாவது எழுதி வைக்கணும் உங்க குலதெய்வ பேரை, அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது பயன்படுங்கிற விஷயத்தை நம்ம வந்து சொல்லிக்கலாம். அப்ப குலதெய்வ அனுகூலத்தை மெயினா வந்து நம்ம பார்த்துக்கணும்.
நான் பேசி முடிக்கும் போது தான் மைக் க்ளோஸ் பண்ணுவேன். ஓகே, அப்ப வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நம்ம ஜாதகத்துல இஷ்ட தெய்வமா ஒண்ணு கும்பிடுவீங்க, அந்த தெய்வத்தை கும்பிடணும். குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஒரு சின்ன விஷயம் தான். அதை நம்ம எடுத்துக்கலாம். அதை பத்தில நீங்க மக்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதே இல்லை, நம்ம எடுத்துக்கலாம். குலதெய்வ இப்ப இருக்குது குலதெய்வம் வழிபாடு தடை வருது சார், எதனால சார்னா சிம்பிள் விஷயங்க. கோல்சாரம் தாங்க நமக்கு ரொம்ப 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 முக்கியம். இப்ப நமக்கு என்ன நடக்குதுன்னு அவங்க தான் அழகா காமிச்சு கொடுப்பாங்க. யாரு ஜாதகத்துல எல்லாம் 5ஆம் அதிபதி மேல கேது வராரோ குலதெய்வ வழிபாடு செய்ய தடை, அவ்வளவுதான். அப்ப 5ஆம் அதிபதி மேல கேது வர்றவங்கள எடுத்து பாருங்க. சார் இந்த 1.5 வருஷமா கோயிலுக்கே போக முடியல சார், முயற்சி பண்றேன் என்னால போகவே முடியல சார் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம எடுத்தனுமே 5ஆம் அதிபதி மேல கேது இருக்கா, ஏமா குலதெய்வத்துக்கு போகவே இல்லை நீங்க கேட்டா, ஆமா சார் போகவே முடியல சார் அப்படிங்கிற வார்த்தை தான் அவங்களுக்கு இருக்கும். போறீங்களா இல்லையான்னு கேட்கறது இல்லை, ஏன் போறது இல்லைன்னே நம்ம டைரக்டா கேட்கலாம். அப்ப 5ஆம் அதிபதி மேல கேது வரும்போது நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதுல தாந்திரிக ரீதியா போனீங்கன்னா குலதெய்வ கட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சோழி பிரசன்னம் போடும்போது 5ஆம் அதிபதி மேல கேது சேர்ந்திருந்தாலோ 5ஆம் இடத்துல கேது இருந்தாலோ அவங்க குலதெய்வம் கட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்து அந்த கட்டை உடைச்சும் கொடுத்துருக்கோம். உடைக்கிறதெல்லாம் பரிகாரம் பண்ணி செலவு பண்ணிடாதீங்க. அவங்க வீட்லயே அவங்க ஒரு சில பல வழிபாடுகள் பண்ணி சும்மா மஞ்சள் புடிச்சு வச்சு அதை தண்ணியில கரைச்செல்லாம் குலதெய்வம் வந்து நம்ம உடைக்கிற அளவுக்குலாம் ஆண்டவர் வந்து சின்ன சின்ன நூலை பெரியவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பயன்படுத்தினா போதும். இதை பார்த்து நிறைய பேர் குலதெய்வ கட்டை உடைக்கிறது ஐயா 10,000 வாங்க போறோம்னு நினைச்சுக்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. அதனால குலதெய்வ கட்டை நம்ம பண்ணிக்கலாம். 5ஆம் அதிபதி மேல யாருக்கெல்லாம் ராகு வராங்களோ அப்பெல்லாம் குலதெய்வ கோயில்ல வேலை நடக்கும். 5ஆம் இடத்துல ராகு சம்பந்தப்படும் போதெல்லாம் குலதெய்வத்துல கும்பாபிஷேகம் இல்ல பராமரிப்பு பணி கட்டாயம் நடக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு செய்ய தடை வரும். புரியுது இல்லைங்களா? 5ஆம் இடத்துல ராகு வரும்போது குலதெய்வ கோயில் வேலை நடக்குமா? அப்ப நம்ம கோயிலுக்கு போகும்போது சாமி வெளியே எடுத்து வச்சிருப்பாங்க, இல்ல பராமரிப்பு பண்ணிட்டா நம்ம செய்ய வழிபாட்டுல தடை வரும். அப்ப 5ஆம் அதிபதி மேல ராகு கேதுக்கள் வரும்போதெல்லாம் குலதெய்வ வழிபாட்டுகள்ல தடை வருங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். 9ஆம் அதிபதி மேல ராகு கேதுக்கள் வரும்போதெல்லாம் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு செஞ்சு வச்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாம விடுவோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்துல சோழி பிரசன்னம் நீங்க போடுறீங்க, என்ன கோயிலுக்கு வேண்டுதல் எடுத்து வச்சு செய்யாம இருக்குங்கிற விஷயத்த துல்லியமா சொல்ல முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் நம்ம போடுறோம், தனுசு லக்னம் விழுகுது, அன்னைக்கு கடகராசி பூச நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. எடுத்தோடனே கேட்ட கேள்வி தான், சமயபுரத்துக்கு காணிக்கை எடுத்து வச்சீங்க செஞ்சீங்களா இல்லையா, சமயபுரத்துக்கு என்ன வேண்டுதல் பெண்டிங் வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க, ஏன்னா கடகத்தை வந்து சமயபுரம் மாரியம்மனால தான் எடுப்போம், 8ஆம் இடம் கடக சம்மந்தப்படுது. அப்ப ஆமாங்கய்யா, மாரியம்மன் கோயிலுக்கு குழந்தை பிறந்தா மடிப்பிச்சை எடுக்கணும்னு வேண்டியிருந்தேன், புடவை எடுத்து போடணும்னு வேண்டியிருந்தோம். குழந்தைக்கு எத்தனை வயசாச்சு? 16 வயசாச்சு. 16 வருஷமா ஏமா நீங்க பண்ணாம விட்டுருக்கீங்க? ஏன்னா அந்த குழந்தை படிப்புல தடையா இருக்கு, 10th exam வந்து 10th எல்லாமே தடையா இருக்குன்னாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, என்னென்ன கோரிக்கை எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் அழகா போய் செய்யுங்க. சின்ன சின்ன கோரிக்கை தானே, அதெல்லாம் மடிப்பிச்சு எடுக்கிறது, ஒரு கோயில உண்டியல போட்டு எடுத்து வச்சது, இதெல்லாம் உங்களுக்கே தெரியாம உங்களுக்கான தோஷத்தை அதை அதிகப்படுத்தும். தெய்வம் உள்ள வர அதுவும் ஒரு தடையாக இருக்குங்கிற விஷயத்த நீங்க மெயினா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன். அதனால வந்து மெயினா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க காணிக்கை என்னென்ன கோயிலுக்கு எடுத்து வச்சிருக்கீங்களோ அதை சரிவர செய்யுங்க. சோழி பிரசன்னத்துல செவ்வாய் 6, 8, 12 வந்தால் முருகன் கோயிலுக்கு நம்ம காணிக்கை எடுத்து வச்சிருக்கோம், முனியப்பன் கோயிலுக்கு காவல் தெய்வத்துக்கு நம்ம காணிக்கை எடுத்து வச்சிருக்கோம், அது செய்யாம விட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சோழி போட்டு பிரசன்னத்துல லக்னத்துக்கு 6, 8, 12 கேது வந்தால் முடி கோரிக்கை செய்யாம இருக்கும், முடி வெட்டுதல் கோரிக்கை நம்ம செய்யாம இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல
அப்போ லக்னத்துக்கு 6, 8, 12 பிரசன்ன காலத்துல கேது வரும்போது கோயிலுக்கு மொட்டை அடிக்கிறது, முடி எடுத்து காணிக்கை எடுத்து வச்சு அடிக்காம விட்ட தோஷம் அவங்க குடும்பத்துல சம்மந்தப்படும் சொல்லி அதை பண்ணி நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ஒரு கோயிலுக்கு நீங்க போடப்பட்ட பிரசன்னத்துல 6, 8, 12 செவ்வாய் வந்தா காணிக்கையும் சொல்லுவோம், செவ்வாய் சனி வந்தா பலி கோரிக்கை சொல்லுவோம்.
என்னடா?
இப்போ சேவல் அரசல் போறோம்னு வேண்டியிருந்தா பண்ணலைங்க, கெடா வெட்டுன்னு சொல்லியிருந்தா அது பண்ணல அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அந்த பிரசன்னத்துல தெய்வ குற்றத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வ குற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். சோழி பிரசனத்துல மிதுனமும் மீனமும் 6, 8 சம்மந்தப்படுதுன்னா திருப்பதி கோரிக்கை செய்யாம இருப்பாங்க, திருப்பதிக்கு காணிக்கை எடுத்து வச்சு பண்ணாம இருப்பாங்க அப்படிங்கிறதுதான் அதோட அர்த்தம். அந்த மாதிரி சோழி பிரசனத்துல என்ன தெய்வ குற்றம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அழகா நம்ம கண்டுபிடிக்க முடியும். யாரு ஜாதகத்துல 5ஆம் அதிபதி வக்ரமா இருக்கும், குலதெய்வத்துக்கு போனா போய்கிட்டே இருப்பாங்க, போயிட்டா விட்டுருவாங்க. வக்ரகிரகம் என்ன பண்ணுன்னா போனா மாசம் மாசம் போயிட்டே இருப்பாங்க, மாசத்துக்கு 2 முறை போயிட்டே இருப்பாங்க. விட்டா 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷத்துக்கு போகவே மாட்டாங்க. அப்போ 5ஆம் அதிபதி வக்ரமா இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய தடை வரும் அப்படின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இயற்கையாகவே சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு சங்கடம் வரும். ஏன்னா 5ஆம் அதிபதி அவனே, 8ஆம் அதிபதியும் அவனே இருப்பார். கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு பாருங்க 5ஆம் அதிபதி மிதுனம், 8ஆம் இடம் கன்னி வரும். இந்த இயற்கையாக இந்த 2 லக்னத்துக்காரங்களுக்கு குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு சின்ன கசப்பு வரும். அது குலதெய்வ கோபம்னு எடுத்துக்கூடாது, உங்க விதியிலே அப்படிதான் எழுதி வச்சிருக்கு. அதை நீங்க கடந்துதான் போய்க்கணும். 5, 8 சம்பந்தப்படுறவங்க தன்னை வருத்திக்கிட்டு விரதம் இருந்து போனீங்கன்னா அது நல்லா இருக்கும். அப்ப அந்த கும்ப லக்னக்காரங்க சிம்ம லக்னத்துக்காரங்க கோயிலுக்கு போவேணான்னு சொல்ல, விரதம் இருந்து போங்க. அந்த அன்னைக்கு ஒரு உபாசனை இருந்து போங்க. 3 நாள் முன்னாடி இருந்து ஒரு 16 நாள் முன்னாடி இருந்து சில விஷயங்களை நீங்க நான்வெஜ் எடுக்காம இருந்து போய் பாருங்க. அந்த அடி கூட சின்னதா சாறு காயத்தோட போகும்னு சொல்லுவோம். அப்படி இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கான விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஜாதகத்துல எது அதிர்ஷ்டம்னு 9ஆம் இடம் தான். 5, 9 அதிர்ஷ்டம். 9ஆம் அதிபதி வாங்கின சாரநாதனை கெட்டியா நீங்க புடிச்சிட்டீங்கன்னா எப்படியும் மேல வந்துடலாம். ஒரு சில பேர் கிருஷ்ணர், பெருமாள், நரசிம்மர் வருவாங்க ஒரு சில பேர்த்துக்கு. மாதிரி எந்த தெய்வம்னு அவங்க ஜாதகத்துல வழி இருக்கு. அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா காக்கிற கடவுளாக அழகா நம்மளை வந்து வழி நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். உங்கள் குமார். இதுல 5 9ஆம் அதிபதியோட கலர்ஸ் நிறைய இருக்கு. நம்ம குலதெய்வத்துக்கு என்ன கலர் புடவை எடுக்கணும், இஷ்ட தெய்வத்துக்கு என்ன கலர் நம்ம கொடுக்கணுங்கிற கணக்கும் இருக்கு. அது தனிநபர் ஜாதகம் பார்க்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். 9787779954 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ண வேணாம், மெசேஜ் போடுங்க. நிறைய நிறுவன நண்பர்கள் தெரியும், கால் பண்ண எடுக்கலைங்கிற கம்ப்ளைண்ட் மேக்சிமம் அக்யூசிஸ் கூட்டிகிட்டே போகிறேன், எனக்கு கூட்டிகிட்டே இருக்குது. கால் பண்ண எடுக்கலைன்னு வருத்தப்பட்டுக்க வேணாம். பல வீடியோவில் நான் சொல்லியும் அன்னைக்கு ஃபோன் பண்ண வேணாம்னு சொன்னீங்கன்னா சும்மா பண்ணணும்பாங்க. ஓகே அப்படின்னு கேட்டுக்கிட்டு மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. கண்டிப்பா நான் ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
குமார் சார் அந்த லிஸ்ட்ல எங்களையும் சேர்த்துக்கோங்க. நாங்க கூப்பிட்டாலே இருக்கிறது இல்லை சார், மெதுவாக தான் பார்த்து எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு சார் ஒர்க் லோட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். அதோட பாத்தீங்க அப்படின்னா சார் மிக அற்புதமாக தலைப்புல குலதெய்வமும் காக்கும் தெய்வம்ன்ற தலைப்பு சூப்பரா பேசியிருக்காங்க.